நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே மாலை ஆறு முப்பது மணி அளவில் நானும் என்னோட நண்பர்களும் சேர்ந்து ஒரு ஹோட்டலுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக போய் ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துருந்தோம் அந்த நேரத்தில் ஒரு மனுஷன் தன்னோட பத்து வயசு மகளோட அந்த ஹோட்டலுக்கு வந்திருந்தாரு நாங்கள் உட்காந்துருந்த டேபிளுக்கு பக்கத்து தான் அவரும் உட்காந்துருந்தார் அவரை பார்க்கறதுக்கு ஒரு கூலி தொழிலாளி மாதிரி இருந்துச்சு அவரோட சட்டை சேரும் சகதியமாக இருந்துச்சு முதல் ரெண்டு பட்டனையுமே காணல ஆனா அவரை பார்க்குறதுக்கு ஒரு ரோட்டு வேலை செய்கிற தொழிலாளி மாதிரியே இருந்துச்சு சிறுமியை வந்து பாக்கும்போது அந்த பொண்ணுக்கு தலை அந்த பிராக் வந்து கழுவப்பட்டு சுத்தமா இருந்துச்சு அவளோட தலை முடி எண்ணெய் இட்டு சுத்தமா வச்சிருந்தாங்க ஆனா அந்த பொண்ணு முகத்துல ஒரு மகிழ்ச்சி நல்லாவே தெரிஞ்சிச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அந்த பொண்ணு நாங்க அதை வந்து பாத்துக்கிட்டு இருந்தோம் ஆனா ஹோட்டலோட முழு அழகையும் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தது அந்த பொண்ணு அதையும் நாங்க கவனிச்சுட்டு இருந்தோம் மேல இருந்து குளிர்ந்த காற்று வீசிக்கிட்டே இருந்துச்சு அத வந்து அந்த பொண்ணு ஒரு கணம் பார்த்து ஆ பா அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்துச்சு குஷன் செய்யப்பட்ட அந்த சீட்ல ஏஞ்சி எஞ்சி உட்காந்துருந்தது அந்த பொண்ணு அதையும் பார்த்து ரசிக்கிட்டு இருந்தோம் நாங்க பணியாளர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பெரிய கண்ணாடி குளிர்ந்த நீரை அவங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சாரு வச்சுட்டு ஏதாவது வேணுமா சார் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி வெயிட்டர் கேக்குறாரு அவர் கேட்ட உடனே இந்த பெரியவர் என்ன சொல்றாருன்னா அவர் வந்து தன்னோட மகளுக்கு ஒரு மசால் தோசை மட்டும் சொல்கிறாரு அப்போது வந்து அவர் இன்னொருத்த இன்னொரு தோசை உங்களுக்கு சொல்லட்டுமா உங்கள் பொண்ணு மட்டும்தான் சாப்பிடுதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க மசால் தோசைன்னு அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணோட முகத்தில் அவ்வளோ மகிழ்ச்சி அப்புறம் வெயிட்ரு கேட்டதுக்கு இவர் எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாரு கொஞ்சம் நேரம் கழிச்சு சட்னி சாம்பாரோட ஒரு சூடான காரமான மசால் தோசை அந்த இடத்துக்கு வருது அந்த சிறுமி அந்த தோசை சாப்பிட்றதுலே மும்மரமாக இருந்தா அவளை ஆர்வத்தோட பார்த்துக்கிட்டு குளிர்ந்த நீரை அவர் குடித்தார் அப்புறம் அவரோட அலைபேசி ஒழிச்சிது அதாவது செல்ஃபோனில் ரிங்கு வந்துச்சு ஆனால் பழைய மாடல் அது அவர் பேசது எங்களுக்கு நல்லா தெளிவாக கேட்டுச்சு அவர் அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருப்பார் போல் அவர் என்ன பேசினார் அப்படின்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பார் போல அவங்க ஃப்ரெண்டு நான் இந்த மாதிரி என் பொண்ணோட ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கேன் அப்படின்றாங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாருக்கு இவர் சொல்கிறாரு என் பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அப்புறம் அவள் வந்து ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா நான் வந்து அவளுக்கு ஒரு ஹோட்டலில் சாப்பாடு தரேன் அதுவும் தோசை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருந்தேன் என் பொண்ணு அதே மாதிரியே ஸ்கூல் அளவில் வந்து ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பிடிச்சிட்டா அதனாலதான் தான் அவளோட பிறந்தநாளான இன்னைக்கு ஒரு ஹோட்டலுக்கு அழிச்சிட்டு வந்திருக்கேன் அவளுக்கு ஒரு மசாலா தோசையும் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்புறம் அவர் ஃப்ரெண்டு கேட்டுருப்பாரு போல ஓஹோ ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக சாப்பிட்றீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவர் வந்து சொல்கிறாரு இல்லை நாங்கள் ரெண்டு பேர்லாம் வந்து சாப்பிடல நான் என் பொண்ணை மட்டும்தான் சாப்பிட வைக்கிறேன் ஏன்னா வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு உனக்கே நல்லா தெரியும் அதனால் என் பொ என் ஒய்ஃபு ஏதாவது வந்து சமைச்சு வீட்டில் வச்சுருந்துருப்பா என் மனைவி சமைச்சு வச்சத நான் போய் சா சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இப்போதைக்கு என் பொண்ணுக்கு கொடுத்த அந்த வாக்கை மட்டும் உறுதி அளிக்கிறதுக்காக அவளை நான் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன் சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா வந்து ஸ்கூலில் ஃபர்ஸ்ட்டு மார்க் வாங்குன்னா கண்டிப்பாக உனக்கு தோசை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பார் போல் அப்புறம் இதற்கு முன் க கண்ட காட்சியும் உரையாடலையும் இதுக்கு முன்னாடி நான் கேட்டதே இல்லை இப்படி ஒரு காட்சியை நான் பார்த்ததும் இல்லை அப்படியே என் கண்களிலிருந்து கண்ணீரும் கசிய ஆரம்பிச்சிடுச்சு அப்போ வந்து நான் டீயை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஐஸ்கிரீம் வர்றதுக்கு முன்னாடி அந்த டீயை என்னை அறியாமலே அவங்க பேசுகிறதையும் அந்த பொண்ணு சாப்பிட்றதையும் கவனிச்சுக்கிட்டு என் உதட்டுக்கிட்ட கொண்டு போயிட்டோம் போல திடீர்னு நாக்கு எரிஞ்சிடுச்சு அதை கவனிக்காமலே சூடானது நாக்கு எரிஞ்ச தான் அப்பதான் வந்து என் கண்ணு அங்க அவங்க மேல இருந்து விலகுது அவங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படி உத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஆனால் அதுலேருந்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சிச்சு யார் பணக்காரரோ இல்லாட்டி ஏழையோ தன்னோட குழந்தைங்களோட மகிழ்ச்சிக்காக எதையும் செய்வாங்க அப்படின்றத நான் அந்த நிமிஷம் உணர்ந்துட்டேன் அப்புறம் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு நேராக வந்து ஏந்திரிச்சு கவுண்டருக்கு போனேன் அப்போது நாங்கள் சாப்பிட்ட ஐஸ்கிரீம் அப்புறம் டீக்கான பணத்தை தவிர எக்ஸ்ட்ரா ரெண்டு மசாலா தோசைக்கான பணத்தையும் அந்த கவுண்டர்லேயே ஒப்படைத்தேன் அவர் இந்த மாதிரி ஏன் நீங்கள் எக்ஸ்ட்ரா காசு கொடுக்குற மாதிரியே இருந்துச்சு நீங்கள் வந்து ஐஸ்கிரீம் டீ மட்டும்தானே சாப்பிட்டீங்க ஆனால் வந்து ரெண்டு தோசை சாப்பிடவே இல்லையே எதுக்கு இது குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கவுண்டரில் அந்த முதலாளி கேட்குறாரு அப்போ வந்து இந்த மாதிரி நான் சொன்னேன் அங்கோ அங்கே உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா அந்த மனுஷன் அந்த மனுஷனுக்கு இன்னொரு தோசை கொடுங்க அவர் பணம்னு சொல்லி கேட்டால் இன்னைக்கு வந்து உங்களோட பொண்ணோட பிறந்தநாள் அதனால அதனால் அவள் பள்ளியிலேயே முதலிடத்தையும் வந்து பெற்றிருக்கா அதனால் இந்த ஹோட்டல்லேருந்து உங்களோட மகளுக்கு கிடைச்ச பரிசு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் இதை இன்னும் சிறப்பாக படிக்கிறதுக்காக ஊக்கமாக வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அவருக்கு இலவசம்னு சொல்லி சொல்லிட்டீங்க ஒருபோதையும் சொல்லாதீங்க ஏன்னா அது அவரோட நற்பெயருக்கு வந்து சேதம் விளைவிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஹோட்டலில் உரிமையாளர் என்ன ஒரு நிமிஷம் நிமிர்ந்து பார்க்குறாரு சார் உங்களுக்கு எவ்வளோ பெரிய எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களே உண்மையிலுமே உங்க நீங்கள் கிரேட் சார் இதை நினைக்கும் போது எங்களுக்கே வந்து புல் அரிக்கிது பாருங்களேன் அதனால் நீங்கள் ஒன்று பண்ணுங்கள் இந்த காசு சரி நீங்கள் கொடுத்தீங்க பாத்தீங்களா இந்த காசை வந்து நான் வேறு ஏதாவது வந்து தொண்டு நிறுவனத்துக்கு நான் பயன்படுத்திடுறேன் அந்த பொண்ணும் அவள் அந்த பொண்ணோட அப்பாவும் இன்னைக்கு எங்களோட கஸ்டமரு அவங்கள பற்றி எங்களுக்கு தெரியப்படுத்துனச்சுக்கு ரொம்ப நன்றி சார் இந்த பணத்தை நான் வேற ஏதாவது தொண்டு நிறுவனங்களுக்கு இல்லாட்டி வேற ஏதாவது தேவைக்கு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து என்ன பண்றாருன்னா ஹோட்டல் முதலாளி பணியாளர்கிட்ட கூப்பிட்டு வா இங்க வா தோசையை கொண்டு இன்னொரு தோசையை கொண்டு போய் அவங்க முன்னாடி வையி அப்படின்னு சொல்லிட்டு வந்து வைக்க சொன்னாரு உடனே இதை நான் வெளியில் நின்று பாத்துக்கிட்டே இருந்தேன் முதலாளி சொன்ன அந்த பணியாளர் தோசையை எடுத்துட்டு போய் அந்த சிறுமியோட தந்தைக்கு முன்னாடி வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாரு உடனே அந்த சிறுமியோட தந்தை சொல்றாரு இல்லைங்க நான் என் பொண்ணுக்கு மட்டும்தானே ஒரு தோசை சொன்னேன் நீங்கள் என்ன எக்ஸ்ட்ரா இன்னொரு தோசை கொண்டு வரீங்க இது எனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு உடனே வந்து ஹோட்டல் உரிமையாளர் அங்கே போயிடுறாரு சார் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சார் சொல்லுங்க அப்படின்றாரு உங்களோட மகளோட பிறந்தநாள் அன்னைக்கு அது மட்டும் இல்ல உங்கள் மகள் பள்ளியிலேயே முதலிடத்தை வர்றதுக்காக இது எங்களோட பரிசு வந்ததுக்காக எங்களோட பரிசு நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் மசாலா தோசை இங்கே இன்னைக்கு வந்து ஹோட்டலோட வகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அந்த பொண்ணோட அப்பா கண்கள் வந்து விரிய ஆரம்பிச்சிச்சு என்னது இப்படி சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் தன்னோட பொண்ணை பார்த்து பாத்தியாம்மா பாத்தியா நல்லா நீ படித்து உழைச்சி முன்னேற்றத்துக்கு வரணும் ஏன்னா இப்போ நீ ஃபஸ்ட் மார்க் எடுத்த அதனால் உனக்கு இங்கே தோசை வந்து ஃப்ரீயாக கிடைக்குது இதே மாதிரி நீ கஷ்டப்பட்டு உழைச்சி படித்த அப்படின்னா வாழ்க்கையிலையும் வந்து பல பரிசை வந்து நீ வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு அவர் ஒரு அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னு அப்படின்னா எனக்காக ஒன்னு வந்து பேக் பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பணியாளர்கிட்ட வந்து கேட்கிறாரு ஆனா அவர் வந்து அதை வந்து நீங்க வீட்டுக்கெலாம் வந்து எடுத்துகிட்டு போக தேவையில்ல முதல்ல வந்து நீங்க இத சாப்பிடுங்க இந்த தோசை வந்து நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வேற வந்து ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க அவர் எதுக்காக வந்து அந்த ஒன்று பேக் பண்ண சொல்கிறாரு அப்படின்னா தன்னோட மனைவி கூட உட்காந்து சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு ஆசை அவருக்கு இருக்குது போல அதனால தான் இன்னொன்று வந்து இன்னொரு தோசையை வந்து பேக் பண்ணி கொடுங்க அந்த தோசையோடு சேர்ந்து நானும் என் பொண்ணு என் மனைவி எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றோம் சந்தோஷமாக அப்படின்னு சொல்லி கேட்டுருப்பார் போல் அதனால தான் இவரும் என்ன சொல்கிறாருன்னா இல்லை இல்லை நீங்கள் இந்த தோசையை இங்கேயே சாப்பிடுங்க உங்கள் மனைவியோட சேர்ந்து சாப்பிட்றதுக்காக நாங்கள் வந்து இன்னும் ஒரு மூணு தோசை உங்களுக்கு பேக் பண்ணி கொடுக்குறோம் அதோடு சேர்ந்து ஒரு இனிப்பு பொதியும் வந்து பேக் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க இன்றைக்கி வந்து நீங்கள் வீட்டுக்கு போய் உங்களோட மகளோட பிறந்தனால ரொம்ப மகிழ்ச்சியோட இனிப்போட கொண்டாடுங்க அவளோட நண்பர்களையும் வந்து எல்லாத்தையும் கூப்பிடுங்க அதில் எல்லா மிட்டாயிலும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த முதலாளி சொன்ன சொல்றாரு இதெல்லாம் வந்து வெளியில் நின்று நான் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது என் கண்களில் வந்து கண்ணீரில் வந்து ஒரு தாரத்தாரியாக வர ஆரம்பிச்சிச்சு அதுவும் ஆனந்த கண்ணீர் ஒரு நல்ல செயலை செய்ய ஒரு சிறிய படி எடுப்பதில் எங்களோட சேர பல மனிதாபமான மக்கள் முன் வருவாங்க அப்படின்றத நான் உணர்ந்துட்டேன் ஏன்னா நான் வந்து அந்த டைம் கொடுத்தது என்னமோ ஒரு ரெண்டு மசாலா தோசைக்கான காசு மட்டும்தான் ஆனா அந்த மனிதாபமான நேயத்தை பார்த்துட்டு அந்த ஹோட்டலோட முதலாளி அவங்களுக்கு அவங்க கேட்ட தோசையை விட மூணு தோசை எக்ஸ்ட்ரா பேக் பண்ணி அது மட்டும் இல்ல இனிப்பு சேர்த்து வழங்கியிருக்காரு செய்யல செய்யணும் அப்படின்றது எனக்கு மனசுல இப்போ உதிச்சிருக்கு இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்